ஆவடி சரஸ்வதி நகரில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ள நீரால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், அங்கே எத்தனை குடும்பங்கள் வசிக்கின்றனர்? கூடுதல் விவரங்கள் என்ன கார்த்திக்?
வணக்கம். ஆவடியில் காலை முதலே விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட சரஸ்வதி நகரில் மருதம் தெரு, மல்லி தெரு, தாமரை தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள்ல மழைநீர் சூழ்ந்ததால பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சாலையில் முழங்கால் அளவு தேங்கிய தண்ணீரால அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காக மக்கள் வெளியே செல்ல முடியாத நிலையில இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் ஆகியவை செல்ல முடியாத ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. அதிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு சில வாகனங்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. மழை வெள்ளத்தை பொருட்படுத்தாமல் செல்லும் வாகனங்கள் பழுதாகி சிக்கி தவிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாக காண முடிகிறது. குறிப்பாக குடியிருப்பு பகுதியில தேங்கி இருக்கும் தண்ணீரால அட்டை, பூரான், விஷப்பூச்சிகள், பாம்புகள் ஆகியவை வீடுகள் புகுந்து விடுவதாக மக்கள் வந்து அச்சம் தெரிவிக்கிறாங்க. தேங்கியுள்ள மழைநீரை அகற்றுவதற்கு ஆவடி மாநகராட்சி தரப்புல எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. மழைநீர் தேங்காத வகையில ஆவடி மாநகராட்சி நிர்வாகம் மின் மோட்டார் கொண்டு வந்து குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.